வணக்கம், எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். நம்ம கிட்ட ஓஷோவோட ஜோஷு சிங்கத்தின் கர்ஜனை புத்தகத்திலிருந்து ஒரு பகுதி இருக்கு. இது ஜென் குரு ஜோஷு அப்புறம் நான்சன் அப்படின்னு இன்னொரு குரு, இவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு முதல் சந்திப்பை பத்தி சொல்லுது.
ஆமா, இது வெறும் ஒரு சாதாரண மீட்டிங் இல்ல. இதுக்குள்ள நிறைய ஆழமான விஷயங்கள், தத்துவங்கள்லாம் இருக்கு. ஜென் மரபுல ரொம்ப முக்கியமான ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி, அப்புறம் இந்த உரையாடல்ல இருக்கிற அந்த நுட்பங்கள், அப்புறம் அது சொல்ற அந்த சுய கண்டுபிடிப்பு, நம்மளோட உண்மையான மூலம், இதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இதுல இருக்கிற சாரத்தை உங்களுக்கு கொடுக்கணும், அதான் எங்க நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஜோஷு பத்தி கொஞ்சம் சொல்லிடலாம். அவர் கிபி 778ல பிறந்தவர். இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அவர் எந்த குரு கிட்டையும் முறையா தீட்சை வாங்காம தானாவே ஞானம் அடைஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க. இது ஜென்மரபுலே ரொம்ப அபூர்வம் இல்லையா?
ஆமா, ரொம்ப அரிதான ஒண்ணு. சரி, இந்த கதையில என்ன நடக்குதுன்னா, ஜோஷு நான்சன் குருவை பார்க்க போறாரு அவரோட மடத்துக்கு. ஜோஷு உள்ள போகும்போது பார்த்தா நான்சன் படுத்திருக்காரு. ஜோஷுவா பார்த்ததும் நான்சன் கேட்ட மொத கேள்வி, நீங்க எங்கிருந்து வரீங்க?
ஓ, ஓகே. இது கேட்க சாதாரணமா இருக்கு, ஆனா ஜென் உரையாடல்கள்ல இதுக்கு வேற அர்த்தம் இருக்குமே. உங்க ஊர் என்னன்னு கேட்கற மாதிரி இல்லாம ஒரு மாதிரி உங்க இருப்போட மூலம் என்ன, எங்கிருந்து கிளம்புனீங்க அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்கே.
கரெக்ட், மிக்க சரியா சொன்னீங்க. இது அட்ரஸ் கேக்குற கேள்வி இல்ல, அடிப்படையான ஒரு கேள்வி இது. இதுக்கு ஜோஷு என்ன சொல்றாருன்னா, நான் ஜுயிக்ஸியாங் கோவில்ல இருந்து வரேன் அப்படிங்கிறாரு. ஜுயிக்ஸியாங்னா புனித படிமம்னு அர்த்தம். இங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, குறிப்பு சொல்லுது, ஜோஷு பிறக்கறதுக்கு பல வருஷம் முன்னாடியே அந்த கோவில் ஒரு பெரிய பூகம்பத்துல அழிஞ்சு போயிடுச்சாம்.
என்னது, இல்லாத கோவிலா? அப்போ ஜோஷு அப்படி சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அவர் தன் முற்பிறவி பத்தி பேசுறாரா? அதுவா விஷயம்?
குறிப்போட விளக்கம் அப்படிதான் போகுது. ஒருவேளை அவர் போன ஜென்மத்துல அங்க பூசாரியா இருந்திருக்கலாம், அப்படி ஒரு குறிப்பு இருக்கு. இதுல ஜப்பான்ல பூகம்பம் அதிகம், அதனால மரத்துல சிலை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னு ஒரு சின்ன தகவல் கூட இருக்கு. ஜோஷு சொன்னதோட அர்த்தம் நான்சனுக்கு உடனே புரிஞ்சிடுச்சு. அதனால அவர் அடுத்து கேக்குறாரு, நீங்க இன்னும் அந்த புனித படிமத்தை பாக்குறீங்களான்னு. அதாவது அந்த அழிஞ்சு போன கோவில்ல இருந்து புத்தர் சிலைய மனசுல வச்சு கேக்குறாரு.
ஆஹா, இப்போ இன்னும் ஆழமா போகுது உரையாடல். ஜோஷு இதுக்கு என்ன சொன்னாரு?
ஜோஷுவோட பதிலு இன்னும் ஆழம். அவர் சொன்னாரு, இல்ல நான் பாக்கல, படுத்திருக்கிற ததாகதரை மட்டும்தான் நான் பாக்கறேன் அப்படின்னாரு. ததாகதர்னா புத்தரோட இன்னொரு பேரு இல்லையா? அப்போ ஜோஷுவா என்ன சொல்றாருன்னா, என் கண்ணு முன்னால நீங்க ஞானம் அடைஞ்ச புத்தர், அதாவது நான்சன் படுத்திருக்கும்போது நான் எதுக்கு அழிஞ்சு போன ஒரு கள்ளு சிலைய பத்தி நினைக்கணும் அப்படின்னு கேக்குறாரு. அவரை நான்சனை ஒரு உயிருளில நிகழ்கால புத்தராவே பாக்குறாரு.
ஓ, அப்போ இங்க விஷயம் என்னன்னா, செத்துப்போன சின்னங்களை விட உயிருள்ள ஞானத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறது தானே. இது நான்சனை நிச்சயம் பாதிச்சிருக்கும்.
கண்டிப்பா. இந்த பதில்ல இருந்த ஞானத்தை பார்த்துட்டு நான்சன் உடனே எழுந்து உட்கார்ந்துட்டாரு. அப்புறம் கேக்குறாரு, நீங்க குருவை வச்சிருக்கிற துறவியா இல்ல குரு இல்லாத துறவியான்னு. ஜோஷு சும்மா ஒரு தேடுற ஆள் இல்லைன்னு அவருக்கு புரிஞ்சிருச்சு.
இதுக்கு ஜோஷுவோட பதில் என்னவா இருந்துச்சு? அதுவும் வித்தியாசமா இருக்குமே. அவர் சொன்னது குருவுடன் இருக்கிறேன் அப்படின்னு. எனக்கு குரு இருக்காருன்னோ இல்லைன்னோ சொல்லாம குருவுடன்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப அருமையான பதில். அதோட அர்த்தம் நான் இந்த நிமிஷத்துல உங்களோட, அதாவது குருவோட இருக்கேன் அப்படிங்கிறது தான். அவர் அந்த நேரத்திலேயே நான்சனை தன் குருவா ஏத்துக்கிட்ட மாதிரியே இது காட்டுது. குறிப்புல சொல்ற மாதிரி ஜோஷு ஞானம் அடையறதுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்தாரு. அதனால ஒரு ஸ்டூடெண்டா தீக்ஷா வாங்கணுங்கிற அவசியமே இல்ல. பழம் கனிஞ்சு விழற நிலைமையில இருந்துச்சு. இந்த பதில்ல ஒரு தெளிவும் பணிவும் தெரியுது. உண்மையான குரு சிஷ்ய உறவுங்கிறது சம்பிரதாயம் இல்ல, அந்தந்த கணத்துல நடக்கிற ஒரு புரிதல்.
ஆமா, இது ரொம்ப நுட்பமா இருக்கு. சரி, இதுக்கப்புறம் நான்சன் உங்க குரு யாருன்னு இன்னும் தெளிவா கேக்குறாரு. ஜோஷு என்ன சொன்னாரு?
இதுக்கும் ஜோஷு நேரடியா பதில் சொல்லல. அதுக்கு பதிலா, வசந்த காலத்தோட ஆரம்பம் கொஞ்சம் குளிரா இருக்கு, நீங்க நல்லா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாரு. இதுவும் ஒரு மாதிரி கவிதையா இருக்கு இல்லையா? நேரடியான பதில விட்டுட்டு அந்த சூழலையும் நான்சன் மேல இருக்கிற மரியாதையும் இது காட்டுது. யாரு குருங்கிறத விட இந்த நிமிஷம், இந்த சூழல், உங்க உடம்பு நல்லா இருக்கிறது, இதெல்லாம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஓகே, இந்த பதிலெல்லாம் கேட்ட நான்சன் என்ன செஞ்சாரு? அவர் ரியாக்ஷன் என்ன?
நான்சன் உடனே அவரோட மடத்துல இருந்து சீனியர் துறவிய கூப்பிட்டு இவருக்கு ஸ்பெஷல் கவனிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இதோட அர்த்தம் என்னன்னா, இவரை ஒரு புது சீடர் மாதிரி நடத்தாதீங்க, இவர் ஏறக்குறைய ஞானம் அடைஞ்சிட்டாரு, இவருக்கு எந்த டீச்சிங்கும் தேவையில்ல, இவருக்கு தேவை ஒரு அன்பான சூழல், முழு சுதந்திரம், அவர் மலர்றதுக்கு இடம் மட்டும் கொடுங்க அப்படிங்கிறது தான். அவங்களுக்குள்ள முறையான குரு சீடர் உறவு ஒன்னும் உருவாகல. அந்த புரிதலே போதுமானதா இருந்துச்சு.
ஆமா, நான்சன் ஜோஷுவோட நிலைய உடனே புரிஞ்சுகிட்டது ஆச்சரியம்தான். இந்த மொத்த உரையாடலும் குறிப்பா அந்த மூலம் பத்தின கேள்வி, இது நம்ம தேடலுக்கு எப்படி பொருந்தும், நம்ம சுய தேடலுக்கு இது என்ன சொல்லுது?
இங்கேதான் இந்த குறிப்பு சோசேக்கின்னு இன்னொரு ஜென் கவிஞரோட வரிகளை சொல்லுது. நான் எங்கிருந்து வந்தேன்னு திரும்பி போற வழியை கண்டுபிடிக்க முடியாத நேரத்துல நான் எங்க போனாலும் அது வீடா மாறிடுது. இதோட முக்கிய கருத்து என்னன்னா, நீங்க எங்கிருந்து வந்தீங்கன்னு அந்த மூலத்தை தேடி ரொம்ப அலைய வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
அப்படியா? சரி, அப்போ கவனம் எங்க இருக்கணும்? மூலத்தை தேட வேணாம்னா எதை நோக்கி போகணும் நாம?
உங்க முழு எனர்ஜியோட இதுதான் கடைசி நிமிஷங்கிற மாதிரி ஒரு தீவிரத்தோட உள்நோக்கி போறதுல தான் கவனம் இருக்கணும்னு குறிப்பு சொல்லுது. நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு எண்ணத்திலையும் அந்த ஒரு தீவிரம் வேணும். அப்படி முழு ஈடுபாட்டோட உள்ள பயணிக்கும் போது நீங்க போய் சேர்ற இடமே உங்க உண்மையான மூலமா உங்க மையமா மாறிடும். அந்த மையம் உங்களை இழுக்கும். நீங்க அதை தேடி போக தேவையில்ல. ஆனா இதுக்கு ஒரு அவசர உணர்வும் முழு கவனமும் தேவை. சும்மா ஏனோ தானோன்னு போனா இது நடக்காது.
ஓ, இது மூலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பிறவிகளை நினைச்சு பார்க்க முயற்சி செஞ்ச மகாவீரரோட வழியிலிருந்து மாறுபடுதே. குறிப்பு அதையும் பத்தி பேசுதா?
ஆமா, ஒரு ஒப்பீட்டுக்காக அதையும் சொல்லுது. மகாவீரர் தன்னோட மூலத்தை அறியறதுக்காக 12 வருஷம் ரொம்ப கடுமையான விரதம், தவம் எல்லாம் செஞ்சாருன்னு குறிப்பு சொல்லுது. முக்கியமா அவர் முற்பிறவிகளை நினைச்சு பார்க்க ட்ரை பண்ணாரு. குறிப்புல இருக்கிற ஓஷோவோட பார்வை என்னன்னா, இது ரொம்ப கஷ்டமான துன்பமான பாதை அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு மகாவீரர் நின்னுகிட்டே தியானம் செஞ்சதாகவும் அதனால நிறைய கஷ்டப்பட்டதாகவும், மாடுகளை கவனிக்காததுக்கு காதுல ஆணி அடிச்சாங்கன்னு ஒரு கதை உண்டு. இந்த மாதிரி சில கடுமையான விஷயங்கள் சொல்லப்படுது. இந்திரனே வந்து உதவ முன் வந்தப்ப கூட அவர் வேணான்னு சொல்லிட்டாராம். ஆனா ஓஷோ என்ன சொல்றாருன்னா, மூலத்தை அறிய இவ்வளவு கஷ்டப்படணுமா, உடம்ப வருத்துக்கணுமா, இது தேவையில்லாததுங்கிறாரு.
சரி, அப்போ குறிப்பு சொல்ற மாற்று வழி என்ன? இவ்வளவு கஷ்டப்பட வேணாம்னா சுலபமான வழி எது? மூலத்தை எப்படி அறியறது?
எங்கிருந்து வரோன்னு யோசிச்சு குழம்புறத விட்டுட்டு எங்க போறோம், அதாவது இந்த நிமிஷத்துல எப்படி முழுமையா உள்நோக்கி போறோம், அதுல கவனம் செலுத்துறது தான் சுலபமான வழியும் குறிப்பு சொல்லுது. ஏன்னா தத்துவ ரீதியா பார்த்தா நீங்க கடைசியா போய் சேர்ற இலக்கும் நீங்க கிளம்புன மூலமும் ஒண்ணுதான். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் மாதிரி. அதனால பழைய நினைவுகளை, குறிப்பா முற்பிறவிகளோட கஷ்டமான பதிவுகளை தோண்டி எடுக்கிறத விட நிகழ்காலத்துல முழு தீவிரத்தோட உள்நோக்கி போறதுதான் நேரடியானது, பயனுள்ளது. அது மட்டும் இல்ல, புத்தரோட பாதை கூட மகாவீரரோட பாதையை விட ரொம்ப மென்மையானது, மனிதத்தன்மை உள்ளதுன்னு குறிப்புல சொல்லப்படுது. அதனால தேவையில்லாம ரொம்ப கஷ்டமான உடம்ப வருத்துற பயிற்சிகளை தேர்ந்தெடுக்கிறத விட எளிமையான, நேரடியான ஆனா தீவிரமான உள்நோக்கிய பயணம்தான் ஞானத்துக்கு சிறந்த வழின்னு சொல்ல வராங்க. அந்த உள்நோக்கிய பயணத்துல நீங்க எங்க போனாலும் அது உங்களை உங்க மூலத்துக்கே கொண்டு போயிடும்.
ஆஹா, ஜோஷு அண்ட் நான்சென்ஸ் உரையாடல். அப்புறம் அதோட விளக்கம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நம்மளோட உண்மையான தன்மையை கண்டுபிடிக்க கடந்த கால மூலத்தையோ இல்ல ஜுயிஷியாங் கோவில் மாதிரி அழிஞ்சு போன உருவங்களையோ தேடுறதை விட நிகழ்கணத்துல கவனமா இருக்கிறது, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற உண்மையை பார்க்கறது, அது ஒரு ஆளா இருக்கலாம் இல்ல ஒரு சூழலா இருக்கலாம், அதுதான் முக்கியம்னு புரிய வைக்குது இல்லையா?
கரெக்டா சொன்னீங்க. நம்ம உண்மையான மூலம் எதுவோ அதுதான் நம்ம கடைசி இலக்கும் கூட. ரெண்டும் வேற வேற இல்ல. அத அடையறதுக்கு கடந்த காலத்தை நோண்டி ஆராய்ச்சி பண்றதோ முற்பிறவி நினைவுகளை கஷ்டப்பட்டு கொண்டு வரதோ தேவையில்ல. நிகழ்காலத்துல முழு கவனத்தோட தீவிரமா உள்நோக்கி போனா போதும். ஜோஷு மாதிரி கற்பனையான அழிஞ்சு போன சிலைகளை தேடாம நம்ம முன்னாடி இருக்கிற ததாகதர, அதாவது நிகழ்கண உண்மையில பார்க்க பழகிக்கணும்.
சரி, நீங்க யோசிச்சு பார்க்க ஒரு கடைசி விஷயம். உங்க அன்றாட வாழ்க்கையில கடந்த காலத்திலயோ இல்ல எதிர்கால கவலைகள்லயோ மாட்டிக்காம இந்த நிகழ்கணத்துல முழுசா இருக்கிறதுக்கு ஜோஷு எப்படி நான்சன் கிட்ட உயிருள்ள புத்தரை பார்த்தாரோ அப்படி உங்க கண் முன்னாடி இருக்கிற உண்மையை பார்க்க, உங்க உள் மனசுல இருக்கிற அந்த ததாகதரை பார்க்க நீங்க என்ன செய்ய முடியும்? உங்க கவனத்தை எங்க திருப்பலாம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.